ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரம். திருவிளையாடல் புராணத்திலே 9வது படலமாக ஏழு கடலை அழைத்த படலம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாம் அவரவர்கள் ஊருக்கு திரும்பச் செல்கிறார்கள். அப்புறம் என்ன, மதுரையிலேயே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் டேராவை போட முடியும். அவரவர்களுக்கு 1000 வேலை இருக்குங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க வேலைகளை பார்க்க கிளம்பிடுறாங்க. ஜாமான்களை எல்லாம் அங்கங்கே அந்தந்த இடத்துல வைக்கணும். போட்டது போட்டது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு வீட்டிலேயே ஒரு விசேஷம் வச்சோம்னா வச்சு முடிஞ்சிட்டு பாருங்கள், ஜாமான் அப்படி அப்படியே கிடைக்கும். தலைவாணி எங்கே கிடக்கும், பாய் எங்கே கிடக்கும், பாத்திரம் அங்கே கிடக்கும், இலை அங்கே கிடக்கும். எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல கரெக்டாக வந்து சேர்க்கணும். இது ஒரு பெரிய வேலை. ஒரு விசேஷம்னு முடிச்சுட்டா விசேஷத்துக்கு வந்தவங்கெல்லாம் போயிடுவாங்க. வீட்டுக்காரங்க அந்தந்த இடத்துல அந்தந்த ஜாமானை வைக்கிறக்குள்ள போதும் போதும்னு ஆகி போயிடும். இங்கே மீனாட்சியின் திருக்கல்யாணம் அல்லவா, இறைவியின் திருக்கல்யாணம், இறைவனின் திருக்கல்யாணம், எவ்வளோ ஜாமான் கிடந்திருக்கும். அதை பூராமே மாளிகையில், அரண்மனையில் அந்தந்த இடத்துல வைக்கணும்ல. மேலக்காரன், சமயக்காரன், மளிகைக்காரன், பந்தக்காரன், மைக் செட்டுக்காரன் அப்படின்னு எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணணும். இங்கேயும் மதுரை மீனாட்சி, மாணிக்க மீனாட்சி அமைச்சர்களை வச்சு எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணுறான் பொண்ணு வீட்டுக்காரங்க. எல்லாமே ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மீனாட்சியும் அமைச்சர்களை அழைத்து பணப்பட்டுவாடா எல்லாம் முடிஞ்சதா அப்படின்னு கேட்க, எல்லாம் முடிஞ்சது தாயே அப்படின்னு அமைச்சர்கள் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் எல்லாம் அரண்மனையை பார்த்துக்கோங்க, நான் எனது அன்னையை பார்த்து வருகிறேன் அப்படின்னு தனது அன்னை காஞ்சன மாலையை பார்க்க போகிறா மீனாட்சி. தனது அம்மாவோ அங்கே அரண்மனையிலே கவலை தேய்ந்த முகத்துடன் இருப்பதை பார்த்து, ஏம்மா கல்யாணம் தான் நல்லபடியாக முடிஞ்சுச்சு, ஏன் இப்போ இவ்வளவு கவலை தேர்ந்த முகத்துடன் இருக்கிறீர்கள் அப்படின்னு மீனாட்சி கேட்குறா. இல்லைம்மா, கல்யாணமெல்லாம் சரி சிறப்பாக நல்லா தான் நடந்துச்சு. எனக்கு என்ன ஒரு குறைனா, உனது கல்யாணத்தை பார்க்க உனது தந்தை மலையத்துவ பாண்டியன் இல்லையே அப்படிங்கிற எனக்கு ஒரு கவலை தான். அது அவரும் இருந்து இந்த கல்யாணம் நடந்திருந்தா இன்னும் சீரும் சிறப்புமாக இருந்திருக்குமே அப்படின்னு ரொம்ப கவலை தேய்ந்த முகத்துடன் சொல்லுகிறார். தாயே, எனது அப்பா மேலோகத்தில் இருந்து எனது கல்யாணத்தை பார்த்து கொண்டிருப்பார், என்னையும் என் கணவரையும் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருப்பார் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறார். ஆனால் காஞ்சனமாலைக்கோ தனது கணவர் கல்யாணத்திற்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சமயம் காசிப முனிவர் மதுரைக்கு வருகிறார். காஞ்சனமாலையை பார்த்து மாளவம், வாசிகம், காகிதம் எனப்படும் தவத்தின் 3 முறைகளை பற்றி விளக்கி கூறுகிறார். அதன்படி சிவனை 5 புலன்களையும் அடக்கி மானசீகமாக வணங்கி கடலில் நீராடினால் பிறவி பயனை அடைந்து விடலாம் அப்படின்னு சொல்கிறார். காகிதே முறை அப்படின்னு சொன்னால் கடலில் நீராடும் பொழுது முக்கியமானதாகும். அதாவது 3 முறையில் கடலில் மூழ்கி குளிப்பது ஒரு முக்கியமான முறை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். காஞ்சன மாலைக்கோ கடலில் நீராடி பிறவி பயனை அடைய ஆசை வந்து விட்டது. ஆசை மட்டும் வந்து விட்டால் போதுமா? அதற்கு நேரம் காலம் வர வேண்டாமா? முனிவர் சொல்லும் போதே ஒரு நிபந்தனையும் கூடவே சொல்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறு குழந்தையாக இருந்தால் தனது தகப்பனாரின் கையை பிடித்து கொண்டு கடலில் மூழ்க வேண்டும். திருமணமான பெண்கள் தனது கணவனின் கையை பிடித்து கொண்டுதான் கடலில் குளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடலில் நீராடும் பொழுது சேலை முந்தானை நுனியையும் கணவன் வேஷ்டியின் நுனியையும் முடிச்சு போட்டுக்கிட்டு வலது கையையும் வலது கையையும் பிடிச்சு கொண்டு எந்த கடலில் நீராடுறோமோ அந்த கடலின் பெயரை சொல்லி 3 முறை மூழ்கி நீராட வேண்டும். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. நான் திருச்செந்தூர் போனேன், ராமேஸ்வரம் போனேன், காசி போனேன், கங்கை போனேன் அப்படிங்கிறாங்க. நீராடுவதும் அதுவும் தம்பதிகள் நீராடுவது அந்த சேலை நுனியையும் வேஷ்டி நுனியையும் முடிச்சு போட்டுட்டு நீராட வேண்டும். குளிப்பதற்கு இவ்வளவு விதிகள் நிபந்தனைகள் இருக்குது. அதே மாதிரி சாமி எப்படி கும்பிடணும் ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் அதை ஒரு பதிவில் போடுறேன் பாருங்கள். நானும் கோயிலு கோயிலாக போனேங்க, என்ன ஒன்றத்தையும் காணும் அப்படின்னு சலிச்சுக்கிறது. ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் ஒவ்வொரு தெய்வங்களையும் இப்படித்தான் கும்பிட வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனை இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. ஏனோ போனோம், ஏனோ வந்தோம், உட்காந்தோம், கோவிலில் போய் அரட்டை அடிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இங்கே திருமணமான பெண்கள் தனது கணவனின் கையை பிடித்து கொண்டு கடலில் குளிக்க வேண்டும். திருமணமாகி கணவனை இழந்த பெண்கள் ஒரு கன்றுக்குட்டியின் வாலை பிடித்து கொண்டுதான் கடலில் மூழ்க வேண்டும் அப்படின்னு ஒரு நியதி இருக்கு அப்படின்னு அந்த முனிவர் சொல்லிட்டு போயிட்டார். தனது மகள் மீனாட்சியும் இதை காஞ்சனமாலையிடம் சொல்கிறார். இந்த விஷயத்தை மீனாட்சி தனது கணவர் சொக்கநாதரிடம் சொல்வதற்காக போறார். எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. நீங்கள் இன்று ரொம்ப அழகாக இருக்கீங்க சாமி. அதாவது காஞ்சனமாலைக்கு கண்ணுக்குட்டி வாழை பிடிச்சி நீராடணும்னு சொல்லி தெரிஞ்சாச்சு. இதை போய் நம்ம தன் கணவன்கிட்ட போய் சொல்லணுமே அப்படின்னு மீனாட்சி போய் சுந்தரேச பெருமானிடம், சொக்கநாதர் சோமசுந்தரிடம் போய் சொல்கிறார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கணவன்கிட்ட டைரெக்டாக போய் சொல்ல முடியாது, கொஞ்சம் பேச்சு கொடுத்து சொல்லுவோமே, அவர் கோபத்தில் இருக்கிறாரா, குணத்தில் இருக்கிறாரா, ஜாலி மூணில் இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. சாமி, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க சாமி. உங்கள் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தேசத்தை தெரியுது. மிகப்பெரிய அழகன் நீங்கள், உலகத்திலேயே மிகப்பெரிய அழகன் அப்படின்னா நீங்கள் தான், எனது கணவர் தான் சொக்கநாத பெருமான் சோமசுந்தரர் அப்படின்னு கணவனை வர்ணிச்சுக்கிட்டே அப்படியே புகழ்ந்து தள்ளுறா. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக பெண்கள் தங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா கணவனை ரொம்பவே புகழ் மாலை சூடுவார்கள். ஆண்கள் கணவன்மார்கள் எல்லாமே ஏமாந்தவங்க தானே. அந்த மனைவியின் பேச்சிலே மயங்கி, உனக்கு என்னம்மா வேணும், சிலை வேணுமா, புடவை வேணுமா, நகை வேணுமா, நட்டு வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு வாங்கி கொடுத்துருவாங்க. மனைவிக்கு தானே வாங்கி கொடுக்குறாங்க, வேறு யாருக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. இது வந்து பெண்களுக்கு புகழ்ச்சி. வேணும்னா இப்படி, வேணாம்னா அட போயா நீ என்ன அப்படின்றவாங்க. அந்த மாதிரி இங்கே மீனாட்சியும் அதற்கு சளைத்தவளா என்ன, தனது கணவரை புகழ்ந்து தள்ளுகிறார். சொக்கநாதர் பார்க்கிறார், தேவி எதற்கு இந்த புகழ்ச்சி, நேராக விஷயத்துக்கு வா அப்படிங்கிறார். சுவாமி, எனது அம்மா கடலில் குளிக்க ஆசைப்படுறாங்க. அது என்னமோ கணவனை இழந்தவர்கள் கண்ணுக்குட்டி வாழை பிடிச்சிட்டு தான் குளிக்கணுமா. எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, புருஷன் இல்லையே, புருஷன் கையை பிடிச்சிட்டு குளித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த ஏக்கம் அவர்களுக்கு வந்து விட்டது. அதுவும் கடலில் குளிக்கணும், கடலில் குளிக்கணும்னா புருஷன் கையை பிடிச்சிட்டு குளிக்கணும். இங்கே கணவன் இல்லாதவர்கள் கண்ணுக்குட்டி வாழை பிடிச்சிட்டு குளிக்கணும்னு ஒரு முனிவர் சொல்லிட்டு போயிட்டார். இதற்கு ஏதாவது ஒரு வழியை தேடுங்கள், எனது தாயார் மிகவும் சங்கடமான சூழ்நிலையில் வருத்தத்துடன் இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. தேவி மீனாட்சி இத்தனை அழகு படைத்தவளை எனக்கு மனைவியாக உங்கள் அம்மா கொடுத்துருக்குறாங்க.
அவங்களுக்காக ஒரு கடல் என்ன, 7 கடலை நான் மதுரைக்கு வரவழைப்பேன் அப்படிங்கிறாரு. அத்துடன் உனது அப்பாவையும் மேல் உலகத்திலிருந்து வந்து இருவரையும் அந்த 7 கடலிலே நீராடச் சொல்வேன், நீராடச் சொல்வேன் அப்படிங்கிறார். இறைவனாயிற்றே, எதையும் செய்யலாம். கடல் என்ன, மலை என்ன, ஆகாயம் என்ன, எதையுமே அவர் நினைச்சா எங்கேயும் கொண்டு வரலாம். இறைவன் அல்லவா? இங்கே 7 கடலும் யமனிடம், 7 கடலும் பூலோகம் வந்தாச்சு. யமனிடம் பெர்மிஷன் வாங்கி, அங்கே மேலோகத்தில் யமன்கிட்ட பெர்மிஷன், அங்கே யமலோகத்தில் இருக்காரு, யமன்கிட்ட பெர்மிஷன் வாங்கி காஞ்சனமாலையின் கணவனாகிய மலையத்துவ பாண்டியனை பூலோகத்திற்கு கொண்டு வந்தாச்சு. அந்த மலையத்துவ பாண்டியனும் இங்கே அரண்மனைக்கு வந்தாச்சு. காஞ்சனமாலைக்கு ஒரே சந்தோஷம், தனது கணவர் வந்து விட்டார் என்று. இருவருமே மதுரையில் உள்ள ஏழு கடல் தெருவிலே 7 கடலாக வந்து நிற்கிறது. அங்கே இருவரும் சேலையின் நுனியையும் வேஷ்டியின் நுனியையும் ஒன்றா முடிச்சு போட்டு வலது கையை பிடித்து கொண்டு கடலிலே நீராடி பிறவி பயனை அடைகிறார்கள். இந்த இறைவன் 7 கடல் அழைச்சார் பாருங்க மதுரைக்கு. அது மதுரை புது மண்டபத்திற்கு சற்று ஒரு 300 அடி தூரத்தில் எழுகடல் தெரு அப்படின்னு இருக்கும். அங்கே தான் அந்த 7 கடலை வரவழைத்ததாக புராண வரலாறு நமக்கு கூறுகிறது. இறைவன் 7 கடலை அழைத்ததால் எழுகடல் தெரு அப்படி நாம் இன்றைக்கும் கூப்பிடுறோம். அங்கே பாய் மெத்த தலையணை அப்படின்ட்டு அருகாமனை இந்த இரும்பு ஜாமான் தோசைக்கல் எல்லாமே இங்கே விற்கிற இடமா ஆயிடுச்சு. எழுகடல் தெரு மதுரையின் புது மண்டபத்திற்கு கிழக்கே உள்ளது. அது நேராக பெரிய கடை வீதி, பெரிய கடை வீதி பஜாருக்கு போய் சேரும் அந்த எழுகடல் தெரு. திருவிளையாடல் புராணத்திலே 9வது படலமாக 7 கடலை அழைத்த படலமாக 9வது படலமாக வருகிறது. இதை நாம் திருவிளையாடல் புராணத்திலே 9வது படலமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.